பரத்தானத்தையாலும் குருமா மன்னானோ.
நாட்டையாளும் குருமா மன்னனும் வந்து,
பரோட்டா நாட்டையாலும் குருமா மன்னானும் வந்த
நாட்டையாளும் குருமா மன்னனும் வந்து.
குருமா மன்னானும் வந்த.
ஆ ஆ ஆ
ஏய் யோ யோ இதுக்கெல்லாம் எதனா பைத்தியம் ஏதோ வந்துக்குது ஐயா.
ஆ
நில்லு நில்லு.
எங்க காகிதம் பொறிக்குதோ அப்படியே வச்சேன்.
வணக்கம் வணக்கம்
ஏன்னா கைக்கு அவ்வளவு நீட் நீட்டாக்குது, நான் இப்படி வச்சுக்கிறேன்.
வணக்கம்மா.
ஆ வணக்கம். இப்போ எந்த கையில் போச்சா? வணக்கம்.
ஏன் எழுதுறீங்க?
இங்கேயா?
ஆ
இங்க கல்யாணம்.
தெரியாமா?
ஆ
யா யாருங்க?
திரௌபதம்மாவுக்கு
இல்ல வளைக்கணுமா?
வில்வாழை வில்ல வளைச்சா என்ன கொடுக்குறாங்க?
ஆ புல்லா புல்லுவா?
ஆ
நான் நான் வலிக்கலாமா?
உள்ளுவா? நீ வேலைக்கு போறியா?
ஆ
என் தலை விதியா இது. ஏய் ஒரு விரல கூட காண, நீ எங்கடா வில்லு வேலைக்கு போற?
புரியுதா?
கொடி ஒரு வேலை கொடுக்குறேன், எப்படி போடுவ?
ஆ
யாருன்னு கேளு முதல்ல.
முதல்ல இவர் யாரு?
எந்த ஊரு?
நான் ஏன் பேசுகிறேன்?
ஆ
நான் ஊத்துருவேன்.
எந்த ஊருக்கா?
நாடு பரோட்டா, பரோட்டா நாடு.
பரோட்டா நாடா?
ஆனவன் குருமா மன்னன்.
ஆ பரோட்டா நாடு, குருமா மன்னன். நல்ல எங்க ஹோட்டல், மிலிட்ரி ஹோட்டல் வந்துக்கிறாரு. சத்தமா கொடியெல்லாம் கிடையாதுங்க.
பொடியா
மூக்கு ஒழுகிறா அவங்க அரபு எடுக்கிறதே, மூக்கு ஒழுங்கு அப்படியே நக்கிக்கிறான். சரி போட்டோம்.
ஆ உ நான் வழி போறேன்.
என்ன வில்ல வேலைக்கு போறியா நீயா?
ஆ
உனக்கு வேணாயா அந்த வேலை? என்ன பையில?
வழியா கண்ணாடி தான் வரும் ஒண்ணுக்கு.
ஆ ஓ இந்த அழகு பார்த்துக்கினே வர்றது கண்ணாடி வேற தட்டியா?
ஆ
ரொம்ப அருமையா இருக்குது முகம், ரொம்ப ஜம்முனுக்குது.
ஆ உழுவா நோதா கண்ணே நோதா.
நோ டேய் டேய் திரௌபதா சொல்றானா நோவுதாவா? பெண்ணே நோவுதாவா?
பை பை வச்சு அப்புறம்
இந்தா எப்படி குடிப்ப?
கையில இல்ல, அது கையில என்ன கேளுங்க.
கை விட்டு தூக்கு.
கையில சுட்டு விட்டுருவா. ஆனா உங்க அரபு தேர்தல் தூக்கி அடிச்சுட்டு போதுடா. பாருடா. ஏய் கைது டேய் டேய் டேய்
ஆ
டேய் டேய். ஆ இவர் வில்லு வளைக்கிறாரம்மா.
ஏன்டா இவரு?
ஏடா இவரு? டேய் டேய் ஏடா பாவி
ஏன்டா இவரா?
யார் வலை பரப்பா யார் வலை
இந்த யார்
யார் வலை பரப்பா இந்த வில்லை யார் வலை பரப்பா? உன்னாலேயும் முடியாது, என்னாலேயும் முடியாது,
உன்னாலே முடியாது, என்னாலே முடியாது.
உன்னாலேயும் முடியாது, என்னாலேயும் முடியாது.
என்னால முடியாது.
ஆ
உன்னால முடியாது, என்னால முடியாதுன்றதுக்கு இது ஏன்னா வந்தா இது நீ முடியாது ஏன்னா இங்க வந்த முடிகையா?
முடியாதுக்கு நான் வந்தேன்.
அப்போ பொண்ணு நோதா
இல்ல கை பூரா சுட்டு தெரியும். இந்த கரண்ட் கை இல்லாம ஓடி விடு, ஓடி விட்டு நீ கையை பா பட்டு கட்டி வச்சு துணியா இருக்குது.
தோல் பண்ண கொடுக்குறீங்களா?
டேய், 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 டேய். ஓடி, ஓடி போ.
இதெல்லாம் எப்படியா?
ஐயா துஷ்டத்தை பண்ணாரு.
சொன்னாங்களா?